யோகி ராம்சரத் குமார் அன்பு நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் மணி உங்களோட க பீரோவில் உங்களோட பணப்பெட்டியில் பணம் எண்ணிக்கும் நிறைஞ்சிருக்க செல்வ மலை பொழிவதற்கு ஒரு யந்திரம் வந்து இதில் கொடுத்துருக்கோம் அந்த இந்த விளாகில் இதில் வந்து இந்த வந்து நீங்கள் மறைஞ்சி கையில் அதை வந்து ஒரு பேனால வரைஞ்சி ஒரு கட்டம் போட்டு வரைஞ்சி இதில் இருக்கிற மாதிரி அதே போல் வரைஞ்சி அதை வந்து ஒரு லேமினேட் பண்ணி உங்கள் கையில் வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமியை போற்றி அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஓம் மகாலட்சுமி நமக அம்மா தாயே மகாலட்சுமி என்கிட்ட என்னைக்கும் பணம் இருக்கணும் எனக்கு செல்வம் நிறைய வரணும் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமா மனசார பிரார்த்தனை பண்ணி இதை லேமினேட் பண்ணி உங்களோட பணம் அதாவது நீங்க பணம் வைக்கிற இடத்துல அது பீரோவா இருக்கட்டும் இல்லை கஜான் லாக்கரா இருக்கட்டும் அல்லது நீங்க பர்ஸ்ல எல்லா இடத்துலயும் இந்த எந்திரத்தை நம்பிக்கையோட வச்சுக்கோங்க ஒவ்வொரு நாளும் நீங்க வந்து வீட்டில் பூஜை பண்ணும்போது இதுக்கு கொஞ்சம் தீபாராதனை அதாவது பத்தி காட்டுங்க இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவை உருவாக்கி கொடுக்கும் செல்வ மலை பொழியும் நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி